அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். சாத்தூர் லட்சுமண பெருமாள் எழுதிய புருஷி என்ற சிறுகதையைத்தான் நான் இப்பொழுது வாசிக்கப் போகிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். அஷ்ட திக்குகளும் அன்று அமைதி அடைந்த மாதிரியான பிரமை கண்ணனுக்கு. வனமே திகிலடைந்து கிடந்த தோற்றம். பாஞ்சாலி ஏன் அப்படி கூறினாள்? போகிற போக்கில் ரொம்ப எளிதாக சொல்லிவிட்டு இருந்து கொண்டாள். கண்ணனுக்கோ காலங்காலமாய் பெண்கள் குறித்த கணிப்பில் படர்ந்து விட்ட தீ அது. ஆனால் அதுதான் உண்மை என்பதும் நிரூபணமாகிவிட்டது. அவள் அப்படி கூறியதன் பின்னால் அது குறித்து யாதொரு அதிர்ச்சியும் வியப்பும் தெரிவிக்காத பாண்டவர்களின் அமைதிதான் கண்ணனுக்கு ஆச்சரியமாயிருந்தது. இந்த 5 பேர்களாலும் அவள் வாழ்க்கையில் எது ஒரு மகிழ்ச்சியும் பெறவில்லை என்பதை அவர்களே ஒத்துக்கொள்கிற மாதிரி அவர்களின் நீண்ட மௌனம், அந்த ஆமோதிப்பு. இந்த கருத்தை அவளிடம் அவள் பலமுறை சொல்லியிருக்க வேண்டும் போல் தெரிந்தது கண்ணனுக்கு. குணமெனும் குன்றேறி நிற்கும் தருமன், ஒரு தெய்வமே எதிரே நின்றாலும் சீறியடிக்கும் திரள் வீமன், போரில் காலனும் அஞ்ச கலக்கும் அர்ஜுனன், வாள் தேர்ச்சியில் சிறந்த நகுல சகாதேவர்கள் அத்தனை பேரையும் ஆண்மை குறித்து அவள் சொல்ல இவர்கள் பரிதாபமாய் தலை கவிழ்ந்து இருப்பதா? ஆனால் இவனால் அதை சாதாரணமாய் கொள்ள முடியவில்லை. சொன்னவள் யார்? பாஞ்சாலி, தேசத்து புத்திரி, பெரும் வேள்வியிலே திருஷ்டத்யும்னனுடன் பிறந்த நெருப்பு செல்வி. தனக்கு நேர்ந்த மானஹீனத்திற்காக துரியனின் தொடை கிழித்து துச்சாதனின் ஆக்கை ரத்தம் பிழிந்து கூந்தலில் நெய்யாய் தடவி குழல் முடிக்க சபதம் கொண்டவள். அந்த பெண்ணரசின் அடிமனதில் இப்படி ஒரு எண்ணம் தீராத வேட்கையாய் படிந்து கிடக்கதென்றால் கௌரவர்களுக்கு சொல்லவா வேண்டும்? பின் எந்த அவமானத்தை துடைத்து மீண்டும் இந்திரபிரஸ்தத்தை பெற்று ஆளப்போகிறார்கள்? 6 பேர்களுக்கும் வனவாச காலம் எவ்வளவு துயரமிக்கதாய் இருந்தது என்பதை கண்ணன் அறிவான். மிகவும் இக்கட்டான சூழ்நிலையின் போதெல்லாம் அவர்கள் நினைத்த மாத்திரத்தில் வனத்தில் பிரசன்னமாகி துன்பம் தவிர்ப்பது தனது வழக்கமாய் கொண்டிருந்தான். அன்றும் அப்படி ஒரு துன்பமான சூழ்நிலை. பாஞ்சாலி அர்ஜுனனுடனும் உலா வந்து கொண்டிருந்தாள். பலவகைப்பட்ட அடர்ந்த மரங்களுக்கிடையில் தனித்த நெடுங்கால நாவல் விருட்சம் ஒன்று. அதில் புலர்கால சிறு செஞ்சூரியன் போல ஒரே ஒரு பழம். அர்ஜுனனின் தோளில் நாடி சேர்த்து மறுபுஜத்தில் கைகளை படரவிட்டு ஒரு குதூகல சிறுங்களில் பழத்தை சுட்டினாள். காண்டிபத்தை நேர்த்தியுடன் வளைத்ததால் வையத்தை துகள் செய்யும் விஜயனுக்கு இது ஒரு பொருட்டா? அந்த சனமே கனி திரௌபதியின் கையில் தவழ்ந்தது. பழம் விழுந்ததா இல்லை மலர் விழுந்ததா என ஓசையை திகைக்கும் முன்னம் மாரிக்கால பாம்புகளின் படையெடுப்பைப் போல ரிஷிகளின் கூட்டம் அந்த திசை நோக்கி பாய்ந்து வந்தன. விவரணையில் அந்த வனத்தையே சல்லடை போட்டனர். வீழ்த்தியது அர்ஜுனன் என தெரிந்ததும் கொஞ்சம் சுணங்கி விசாரணை அனுதாபமாயும் அங்கலாய்ப்பாயும் முடித்து செல்லும்படி ஆயிற்று. வில் விஜயா, இருக்கின்ற துன்பங்கள் உங்களுக்கு போதாதா? மேன்மேலும் இடர்களை நீங்களே தரவித்துக் கொள்ள வேண்டுமா? தெய்வமே! ரிஷிகளின் ஓட்ட நாட்டங்களை பார்த்து ஆங்காங்கிருந்த சகோதரர்கள் தருமன், வீமன், நகுலன், சகாதேவன் நால்வரும் ஓடி வந்தனர். பாண்டவர்களே, என்ன காரியம் செய்துவிட்டீர்கள்? இது சாதாரண நாவல் பழம் அன்று. 12 வருடத்திற்கு ஒரு முறை பழுக்கும் அதிசய பழம். இதை அமித்ரர் என்னும் மகரிஷி உண்டு வேறு எவ்வித உணவும் கொள்ளாது இவத்தனாலேயே உயிர் வாழ்கிறவர். வருடங்கள் கழிந்து அந்த முனி புங்கவர் பசியார வரும் காலம் இது. பழம் காணாதது தெரிந்தால் உண்மையில் உங்களுக்கு அமித்திரராகவே ஆகிவிடுவார் என கவலையில் கூறி கலைந்தனர் ரிஷிகள். அந்த ஆபத்து காரியத்திற்காகவே 6 பேர்களும் கண்ணனை நினைத்து வரவழைத்திருந்தனர். வந்த கண்ணன் ஒரு உபாயம் கூறினான். அறுவரும் அவரவர் மனத்தில் உள்ளதை ஒளிவு மறைவின்றி சொன்னார்களேயானால் பழம் மரத்தில் சென்று பொருந்தும். உள்ளத்தின் உண்மை ஒளியை வாக்கினில் கொண்டு வர பணித்தான். சகோதரர்கள் உள்ளூர உண்மையை சொல்ல சொல்ல பழம் மரத்தினை நோக்கி சிறிது சிறிதாய் உயர்ந்து கொண்டே இருந்தது. இனி பாஞ்சாலியின் முறை. கண்ணன் நேராக நிமிர்ந்தான். புவியில் மாதர்கள் கற்புடையவர்களாக இருப்பதற்கு அவர்கள் விரும்புகிற ஆடவரை அடைய பெறாததுதான். எனக்கு 5 கணவன்மார்கள் வாய்த்திருந்தும் என் மனம் இன்னொரு புருஷனை நாடுகிறது. கண்ணன் அதிர்ச்சி அடைந்தான். தங்கையின் கூற்றை கேட்டு பதற்றமாய் பாண்டவர்களை கலக்கம் மேலிட நோக்கினான். அவர்களின் முகத்தில் எந்த கலவரமும் இல்லை. மீண்டும் திரௌபதியை பார்த்தான். அவள் எந்த மன சஞ்சலமும் இல்லாமல் பலமுறை புலம்பி அழுத்ததை மீண்டும் ஒரு முறை ஒப்புவித்த மாதிரியில் உட்கார்ந்திருந்தாள். நாவல் பழமோ இறுதியாய் எழும்பி மரத்தின் பழைய நிலையில் பொருந்தி கொண்டது. துன்பம் போக்கியதும் துவாரைக்கு போய்விடும் கண்ணன் அன்று வனத்தை சுற்றி சுற்றி வந்தான். ஒருமலும் பொறுமலுமாய் வெகுநேரம் கண்டமேனியாய் திரிந்தான். பொறுக்கா மனக்குழப்பத்தில் அந்தி சாயும் வரை கானகமெல்லாம் உலர்த்தினான். தன் சிரசில் உள்ள கிரீடத்தின் நுனியில் அழகு கொளிக்கும் பீலி துவண்டு முன்னோக்கி வளைந்து ஆடி ஆடி நிமிர்ந்து கொண்டிருந்தது. எலும்பை உரைக்கும் அந்தி குளிர்காற்றிலும் கண்ணனின் உடல் வியர்த்து சலசலத்தது. எம்புத்திரனான தருமன், வாயு மகனான வீமன், இந்திர மைந்தன் அர்ஜுனன், அஸ்வினி தேவர்களின் பிள்ளைகளான நகுலன், சகாதேவன் இப்பேற்பட்ட ஐவரை கணவன்மார்களாக பெற்றிருந்தும் இனியொரு புருஷன் வேண்டுமென்று என் மனம் நாடுகிறது என்றாளே பாஞ்சாலி. அதுவும் பழம் பொருந்த சொன்ன கபடமற்ற உள்ள கிடக்கை. யார் அந்த ஒருவன்? யார்? யார்? பலருடைய உருவங்கள் அவன் மனதில் தோன்றி தோன்றி மறைந்தன. எந்த உருவத்தையும் பாஞ்சாலியுடன் இணைத்து பார்க்க சகிக்கவில்லை அவனுக்கு. ஆனால் அவன் மட்டும் அவன் அவன் கர்ணன். அவனேதான். நினைக்கும் போதே கண்ணனுக்கு உலகம் தலைகீழாய் சுழன்றது. அவனை எண்ணியிருப்பாளோ?
பாண்டவரின் தாய் குந்தி பெற்ற தலைசேய் அவன்தானே. அவன் இந்த கூட்டின் பறவைதானே. இந்த உறவுகளின் தொடர்ச்சி அங்கவய குறிப்பு அவள் கண்கள் வயமாய் அவனை ஸ்பரிசிக்க தூண்டியிருக்குமோ ஒரு நாள்? அப்படி இவள் விளைந்தால் அந்த காரணம் துவங்கி அந்த ஒளிக்கீற்றின் வெளிச்சத்தில் பாண்டவருக்கும் கர்ணனுக்குமான காராகிரகம் விலகி அண்ணன் தம்பியர் கூட சேர்ந்து விட்டால், அதன் மூலம் உண்மை உலகிற்கு தெரிந்து மகாபாரத போரே நின்று போனால் தன் இலக்கு லட்சியம். திரௌபதா! ஆவேசமாய் அலறினான். பாஞ்சாலி, பாஞ்சாலி! பலமுறை கூப்பிட்டான். ஆ! துணுக்குற்று சுயநினைவுக்கு வந்தான். நல்ல வேளை அவன் மட்டும் தனித்து காட்டின் நடுவே நின்றிருந்தான். ஆவேசமுற்று பாஞ்சாலி இருக்கும் திசை நோக்கி ஓடி வந்தான். கொன்றை மரத்தின் கீழே அவள் மட்டும் தனித்திருந்தாள். பஞ்சவர்கள் யாரும் இல்லை. இருள் அவளை சூழ்ந்திருந்தது. தங்கையே திரௌபதி! மூச்சின் வேகம் மறைத்து சாந்தமாய் அழைத்தான். ம். திரும்பியவள் என்ன அண்ணா என்று விழித்தாள். நீ உண்மையில் உள்ளும் புறமுமாக இரண்டு வாழ்க்கையா வாழ்கிறாய்? ஓ, அதை கேட்கின்றாயா? நீ அதை இன்னுமா ஞாபகத்தில் கொண்டிருக்கிறாய்? நான் தான் மறக்க மாட்டாமல் தள்ளப்பட்டிருக்கிறேன். உனக்கென்ன தலையெழுத்து? விட்டு ஒளி. விரிந்து கிடந்த கூந்தலை கோதியபடி அனாயசமாய் சொன்னாள். மறக்க முடியுமா சகோதரி அந்த உன் வாசகத்தை? திரௌபதி சிரித்தாள். பின்ன நான் மட்டும் இந்த உலகின் பெண் இல்லையா? குடியானவன் வீட்டு பெண்களிலிருந்து தேவதேவர்களின் குடும்ப ஸ்திரீகள் வரை விதிக்கப்பட்டிருப்பது ஒரே இலக்கணம்தான். சுயம்பரங்களில், வீர விளையாட்டுகளில் பணயம், படையெடுப்பில் சிறையெடுப்பது, சூதில் அடிமைப்படுத்துவது, பொன்பொருளில் விலை பேசுவது. பெண்ணின் வாழ்க்கை அவள் சுதந்திரத்தில் அமைந்ததில்லையே. கவரிகள் வீசுபட கொற்றவெண்குடையின் கீழே சகல சௌபாகியங்களுடன் திகழும் மன்னரின் பாரியானாலும் அதை அந்த பெண் தீர்மானிப்பதில்லை. இது ஒரு பெண்ணாய் இருந்தாலே புரியும். பெண்களில் காதல் வாழ்வு காற்றாற்று வெள்ளமாய் பொங்கி வீணே பயனற்று பால் வெளியில் இறைந்து சன்னமாய் தடந்தெரியாமல் காய்ந்து சுவடட்டு போகிறது. பாஞ்சாலியின் கண்களில் கண்ணீர் முத்தென திரண்டு பின் உள்ளிறங்கியது. கண்ணன் தலை கவிழ்ந்திருந்தான். சிறிது இடைவெளிக்கு பின் கிருஷ்ணை, திரௌபதி, பாஞ்சாலி, உன் தமையனின் இந்த கேள்விக்கு மட்டும் நல்ல பதில் தருவாயா? கண்களை துடைத்த பாஞ்சாலி இவ்வளவு பேசியதும் வீண். கண்ணனின் கேள்வி நோக்கமே வேறு என தெரிந்து அந்த கேள்விக்காய் ஏறிட்டாள். இந்த 5 பேரை தவிர இன்னொரு புருஷனை நாடினேன் என்றாயே, அது யார் என்று நான் அறிந்து கொள்ளலாமா? பாஞ்சாலி பித்தம் சிதறுண்டவளைப் போல கடகடவென கண்ணனை பார்த்து சிரித்தாள். அன்று பக்தியுடன் அழைத்தவள் இன்று இகழ்ச்சியாய் சொல்லி அழைத்தாள். பாண்டவ சகாயா, மைவண்ணா, மாதவா, யாதவா, வாசவா, கேசவா, மாயா, ஆயா, மதுசூதா, ஆதியே, அந்தமே, என் சோதரனே! எழுந்து நின்று ஆவேசமாய் கண்ணனை பார்த்து கூவினாள். என்னை நீ தூற்று இகழ், இவள் கற்பிழந்தவள் என்று துவாரகை போய் சேரும் வரை கூவு. இந்த வனமே என்னை காரி உமிழ அலறு. ஆனால் இந்த உலகமே என்னை வெறுத்தாலும் எனக்கு இன்னொரு புருஷன் வேணும்.
அவன் நான் அந்நியனால் துகிலுரியப்படும் போது கையாலாகாதவனாய் இருக்கக்கூடாது. என்னை சீண்டுபவன் கையை துண்டிக்க வேண்டும். நான் யாராலும் அவமானப்பட நேர்ந்தால் அவர் தம் தலைகளை கொய்து வானாலே முடிக்க வேண்டும். பிறந்த மண்ணையும் மக்களையும் மதிக்க வேண்டும். பெற்ற தேசத்தையும் உற்ற மாந்தரையும் சூது கொண்டு இழப்பவரையும் பறிப்பவரையும் ஏகபாணத்தால் அழித்தொழிக்க வேண்டும். என் மக்கள் விதேசிகளால் துன்புறுவதா? என் நாடு என் பூமி, இதில் ஒரு பிடி மண்ணும் அந்நியன் எடுத்துச் செல்ல சகியேன் என்று கொடுவாளினை ஏந்தும் ஒரு புருஷன் எனக்கு வேணும். இன்னொரு புருஷன் வேணும். அவன் எனக்கு நிழலாய் இருக்கணும். பாஞ்சாலி வெகுநேரம் வரை அழுது கொண்டிருந்தாள். நன்றி, வணக்கம்.